கர்ப்பிணிகள் அப்படின்னு சொல்லும்போது சந்திர கிரகணம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, வீட்டில் அமைதியாக ஒரே இடத்துல அமர்ந்து ஏதாவது புத்தகம் படிங்க, இல்லை மொபைலில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் கூட பாருங்கள், எந்த தவறும் கிடையாது. இல்லை குலதெய்வத்தினுடைய பெயரை எழுதுங்க, இல்லையா வேற எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. முக்கியமாக கர்ப்பிணிகள் செய்யக்கூடாதது அப்படின்னு சொன்னால், இரவு தானே போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நட்டை உடைக்கிறது, அப்புறமா நான் தலைக்கு ஏதாவது ஹேர் கேர் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறது, ஃபேஸ் பேக் ஏதாவது போடலாம் அப்படின்னு போடுறது, நகங்கள் கட் பண்ணுறது, அப்புறமா அழுத்தமாக ஏதாவது சொரியறது, அப்புறமா ஏதாவது ஒன்று இந்த நம்ம உடலில் நமக்கு தேவையில்லாமல் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் நம்ம பண்ணிக்கக்கூடாது அப்படின்றது தான். காது ரொம்ப இதுவாக இருக்குது, காதில் அழுத்தெடுக்கலாம் அப்படின்னு பண்ணுறது, இல்லையா தலையில் ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குது, இரவில் பெயின் வாரது, இல்லை தலைமுடி ஏதாவது கட் பண்ணணும்னு நினைக்கிறது, நகம் கட் பண்ணணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. முக்கியமாக அன்றைக்கி மருதாணி வச்சுக்கிறது, இதெல்லாமே வந்து அன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. இதெல்லாம் ஏன் வந்து கர்ப்பிணிகள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால், நாம் செய்யக்கூடிய, அதாவது கர்ப்பிணிகள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சில பாதிப்புகளை தரும் அப்படின்றது பெரியவங்க சொல்கிறதும் இருக்குது, விஞ்ஞானிகளும் அதை தான் நமக்கு சொல்கிறாங்க.